பாரதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமயக்ரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் மாஸ்டர் கேஎஸ் ஏன் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாரம் உண்டான வாரத்துக்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வந்து முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள் எப்படி இருக்கு அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தினுடைய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்தாஷ்டம் அப்படின்னு மூணு வகையாக பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்தோமே ஆனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்ரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இந்த மாதிரி இந்த வாரம் அமைஞ்சிருக்கு இந்த வாரத்தில் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பிரகாரம் அதாவது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவான் வக்கரகதி அடையிற சதயம் மூன்றாம் பாதத்திலிருந்து வக்ரம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ரெட்ராகேஷன்னு சொல்லக்கூடியது த அப்படின்ற மாதிரி சொல்லுவார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் சித்ரா நட்சத்திரம் கன்னியாராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி வரலும் போகிறார் தனுசு ராசினா உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரலும் அதனால் வந்து கன்னியாராசியில் ஆரம்பித்து கன்னியாராசின்றது சித்ரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் முடிகிற நேரத்தில் தான் ஆரம்பிக்கிறார் கிட்டத்தட்ட இந்த வாரத்தை துலாம் பிருச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிகள்லேயும் ட்ராவல் பண்ணுறார் இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கணுமே இந்த வாரத்தில் ஏகாதசி இது ஒரு பெரிய விசேஷம் மீனவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஏற்றமான காலம் இது என்ன எண்ணிக்கை அப்படின்னா பதினெட்டாம் தேதி ஏகாதசி வருது அதாவது எப்பொழுதுமே வந்து சர்வ ஏகாதசி அப்படின்றது வந்து பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை தான் இருக்குது இருந்தாலும் ரொம்ப கம்மியான நாழிகை நாழிகை இருக்குது ஏகாதசி அதனால் ஏகாதசி சூரிய உதயம் ஆகும்போதே ஆகிறதுனால ரொம்ப விசேஷம் அதனால் அதைத்தான் ஏகாதசின்னு எடுத்து பண்ணணும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பத்தொம்போதாம் தேதி அன்றைக்கி பிரதோஷ விரதம் இருக்கணும் அதாவது கஷ்டங்கள் நீங்குவதற்காக எல்லா விதமான வெற்றிகளும் வர்றதுக்காக சிவபெருமானை வேண்டி அன்னைக்கு வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு கேட்ட நட்சத்திரம் ஆணிவாச கேட்ட நட்சத்திரம் ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது ரொம்பவும் விசேஷம் இந்த வாரத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை பௌர்ணமி சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகை பாகைகள் இருக்கிறது அது ஒரு பெரிய விசேஷம் நூற்றி எண்பது பாகைனா மீனத்திற்கு வரும்போது அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அதாவது தனுசுக்கு வரும்போது ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா சூரியன் வந்து இப்போது மிதுனத்தில் இருக்கிற சமசப்தம்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு வரும்போது சந்திரன் அது வந்து பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருபத்தி மூணாந்தேதி பார்த்தேன்னா அவமாகம் அப்படின்னு போட்டிருவோம் அவமாகம் அப்படின்னா என்ன அப்படின்னா மூன்று நட்சத்திரங்களோ மூன்று திதிகளோ ஒரே நாளில் வர்றதை அவமாகம்னு சொல்லுவோம் இந்த இன்றைக்கி பார்த்தேன்னா அந்த இருபத்தி மூணாந்தேதி இன்றைக்கி ஆனால் அவமாகம் திதியில் வருது பிரதமை திதி சூரியன் உதித்த உடனே இருந்து ரொம்ப வினாழிகைகள் ரொம்ப கம்மியாக இருக்குது ஒரு முப்பது நிமிஷம் கூட இல்லை அந்த அன்னிக்கு ஆறரை மணியோடு வந்து பிரதமை முடிஞ்சுடுறது த்வித்தியை வந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு நாழிகை இருக்கும் அதனால் அடுத்த நாள் காற்றால் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே த்விதியை முடிஞ்சிடும் அடுத்த நாள் காத்தால் சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தேன்னா திருத்தியை வந்துடும் அப்படி பொழுது மூன்று திதிகள் வர்றதுனால இதை வந்து அவமாகம் அப்படின்னு சொல்கிறது இந்த அவமாகத்தில் வந்து பொதுவாகவே நல்ல காரியங்கள் செய்ய மாட்டான் இப்போ நல்ல விசேஷ காரியங்கள் சுப காரியங்கள் செய்கிறத தவிர்த்துருவோம் அதுதான் அவமாகத்தில் ரொம்பவும் முக்கியமான விஷயம் சரி இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம்னு பார்ப்போம் சந்திராஷ்டிரமத்தை பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரமம் இருக்குது சந்திராஷ்டிரமம்னால் நீங்கள் பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல அதாவது பிறந்த ராசியிலிருந்து இன்றைய கோச்சார ராசியில் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டமத்தினால் என்ன ஆகும்னா மதிகாரகன் மயங்கி இருக்கும் பொழுது கண்டிப்பாக மதி கிடக்கூடிய வாய்ப்பு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் பிரயாணம் வேண்டாம் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதும் திருமஞ்சனத்துக்கு அதாவது அபிஷேகத்தை கொடுத்துட்டு போகிறது பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் சரி இந்த என்னுடைய சேனல் பார்த்துன்னு இருக்கிற வாழ்க்கைக்கு பார்த்தேன்னா நீங்கள் எங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய நம்பர்ஸ் காலிங்கில் போயிட்டுருக்கோம் மொபைலில் ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸினுடைய நேம் அனுப்புங்க முதல்ல நான் சந்தி என்ன இருக்குது அதாவது சந்திரனுடைய சந்தி என்ன இருக்குது என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கார் அப்படின்றத பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு லக்ன சந்தி இருக்கா ராசி சந்தி இருக்கா ராசியில் பாத சந்தி இருக்கா நட்சத்திரத்தில் இது எல்லாத்தையும் பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன இன்றைய கோச்சார நிலைமையில் என்ன இருக்குது எப்படி இருக்குது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்களுடைய விளைவு என்னன்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இன்றைய காலகட்டத்தில் என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம்ன்றதையும் சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை கட்டிவிட்டு நீங்கள் வந்து அப்பாயிண்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னன்னு பார்ப்போம் கும்பம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ஆட்சி பெற்று ஆண் ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம் மூலத்திரிகோண வீடுவர் இந்த ராசியில் பார்த்தோம்னா சனி நடக்கிறது இந்த ராசிக்காரளுக்கெல்லாம் இதன் மூலியமாக பார்த்தோம்னா கொஞ்சம் மைண்டு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் எல்லா விதமான விஷயத்துலையும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது எட்டாம் இடத்துல கேது பகவான் வேலை இருக்கார் அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும் அது தவிர மனசுக்குள்ளே வந்து நம்ம எதையோ ஒன்றுத்து லூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் ஏதோ ஒன்று இருக்கோம் இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் கொஞ்சம் அதிகமாக வரும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் மூணாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறது ரெண்டாம் இடத்துல ராகுபகவான் இருக்கிறதன் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இருந்தாலும் சுபர்கள் உங்களுடைய ராசியை இப்போ பார்க்கல உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்கார் இருந்தாலும் சுபர்கள் பார்த்தா இன்னும் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அதிசுவர்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார் அஞ்சாம் இடமும் ஆட்சி பெற்ற புத பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவானும் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறார் அதனால் இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும் தவ அதாவது தவறான எண்ணங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மைண்டில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் இது எல்லாத்தையும் கடந்து நம்ம வெற்றி பெறக்கூடும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் டெஃபினட்டாக வரும் ஏன்னா சனி பகவான் எப்போதுமே தோற்கிற மாதிரி கொண்டு போய் உங்களை ஜெயிக்க வைப்பார் அதுவும் ஏழரை சனி நடக்கிறது அதனால் வந்து பொறுமையாக இருக்கும் நிச்சயமாக நீங்கள் எந்த ஒரு காரியத்திலையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் புதிய முயற்சிகளை கொடுப்பார் முயற்சிகளில் அதுலேயும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறது பெரிய விசேஷம் இதை மூலியமாக பார்த்தலையானால் இவ்வளோ நாளாக உடல் நலத்தில் பெரிய செட்பேக் இருந்தது இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும் ஏன்னா கேது பகவானை குரு பகவான் பார்க்குறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது அஞ்சாம் இடம் மூன்று கிரகங்கள் இருக்குது புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் அவங்களுக்கு வந்தே சேரும் ஏன்னா சுக்கர பகவானும் அவர் வந்து அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது அதாவது ஒன்பதாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது அஞ்சாம் இடம் அதிபதியும் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது ஒன்பதாம் இடத்தை இந்த வாரம் ஆரம்பிக்கிறார் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் ஆரம்பிக்கிறது அப்படின்னும் பொழுது துளா ராசியில் ஆரம்பிக்கும் பொழுது செவ்வாய் பகவானால் பார்க்கப்படுறதுனால முயற்சி ஸ்தானாதிபதியை ஒன்பதாம் இடத்தில் பார்க்கறதுனால படிக்கக்கூடிய குழந்தைகள் மேல் படிப்புக்கு பார்க்கணும் அப்படின்னு கூடிய காலகட்டத்தில் இருந்தார்களேயானால் அவர்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு வீட்டை விட்டு பிரிந்து சென்று வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்பொழுது பத்தொன்பதாம் தேதி காலை ஒரு பதினோரு மணி வரலும் இருக்கார் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் பத்தொன்போதாம் தேதி எண்ணிக்கி காலையில் ஒரு பதினோரு மணி வரலும் அங்கே இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்து அடையானால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இந்த வாரத்தில் வந்து சனி பகவானும் வக்கரகதி அடைகிறார் வக்கரகதி அடையும் பொழுது என்ன ஆகுதுன்னா சதய நட்சத்திரம் மூணாம் மாதத்திலேருந்து அவர் வந்து வக்ரகதி அடைய ஆரம்பிக்கிறார் நூற்றி நாற்பது நாட்கள் வக்கரகதியில் இருப்பார் சனி பகவான் இதனால் சதய நட்சத்திரக்காராக கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா இருக்கும் பொழுது சதய நட்சத்திரத்தில் இருக்கிற வாழ்களுக்கு இவ்வ கொஞ்சம் இன்னல்கள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ஜாகிரதையாக இருக்கணும் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பதினோரு பத்தாம் இடத்துல வந்து சந்திர பகவான் வர குருவினால் பார்க்கப்படுறார் அது வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஏழு மணி வரலாம் இருக்கார் பத்தொன்பதாம் தேதி கார்த்தால் பதினோரு மணியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஏழு மணி வரலம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் குருவினால் சந்திர பகவான் பார்க்கப்படுறார் குரு சந்திர யோகம் அமையிறது பத்தாம் இடம் வலுப்பெறுறது குருவின் பார்வையின் மூலியமாக வலுப்பெறுறதுனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் அபிவிருத்தி கிடைக்கும் புதிய தொழில் அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு தொழிலில் பண லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் வர்றது சந்திரபகவான் பதினொன்றாம் இடத்துல வர்றது பெரிய விசேஷம் பௌர்ணமி யோகம் வருது இந்த வா இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் வந்தால்னா எப்போவுமே சந்திரனோ சூரியனோ பதினொன்றாம் இடத்துல இருந்தால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் எல்லாம் ஈடேறும் அதனால் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் வர்றது பெரிய விசேஷம் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பௌர்ணி பௌர்ணமி யோகம் அமையறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதுவும் வந்து உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி அஞ்சாம் இடத்துல சுக்கரனோட சம்பந்தம் அஞ்சாம் அதிபதி மாற்றின்றதுனால சிறிது காதல் வாயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால த தடங்கல்கள் கொஞ்சம் கொஞ்சம் வரும் அதாவது கல்யாணத்துக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா தடங்கள் வரும் அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ச நவகிரக சன்னதியில் சனீஸ்வரனுக்கு எழுதீபம் போட்டுட்டு வர்றதும் அதை தவிர வந்து இந்த கால் வந்து ஊனமாக இருக்கிறவளுக்கு உங்களால் முடிஞ்ச லெதரில் சம்பந்தப்பட்ட அதாவது தோல் சம்பந்தப்பட்ட இல்லைன்னா வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் கொடுக்கறதன் மூலியமாக சனீஸ்வரனுக்கு நல்ல பிரீதியாக அமையும் எல்லாவித தடங்களும் அற்று நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப் போகிறது லோகா சமஸ்தா சுகினோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே சயங்கர் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்